பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் பிரதோஷ விழா, திரளான பக்தர்கள் வழிபாடு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பஞ்செட்டியில் அமைந்துள்ள ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவள்ளி சமேத அகத்தீஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அகத்தீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பால், தேன், பன்னீர், தயிர் உள்ளிட்ட திரவியங்களால் நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. மேளதாளம் முழங்க பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ராஜாராம் மற்றும் செயல் அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். செய்தியாளர் ராஜா.
நீரோம் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, கிடந்த அடியேற்கு தாய் தினத்தில் நன்மை உண்டு.